வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. ஸோ இன்றைக்கி எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு வீடியோ போடலான்னு சொல்லி தான் நாங்கள் ட்ரை பண்ணோம். ஸோ வீட்டில் முருங்கை மரம் இருந்தது. அந்த முருங்கை மரத்தை வந்து வெட்டிட்டோம். ஸோ அதுலேருந்து நிறைய முருங்கைப்பூ வந்து கிடச்சிது. சரி, அந்த முருங்கைப்பூவை டிஃப்ரெண்ட்டாக ஒரு வடை மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். ஸோ இப்போ அந்த ப்ராசஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு முருங்கைப்பூவை நல்லா கழுவி எடுத்துட்டு அதை லைட்டாக மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கடலைப்பருப்பு ஊற போட்டு வச்சதை அதையும் கொஞ்சம் மிக்சியில் வந்து ஒரு பல்ஸ் போட்டு எடுத்துக்கணும். ஸோ இப்போ நம்ம அரைச்ச ரெண்டையும் ஒரு மிக்சி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட வந்து வெங்காயம், இஞ்சி, கருவேப்பில்லை, ஸோ நம்ம எப்படி வந்து நார்மலாக ஒரு வடைக்கு போடுவோமோ பச்சை மிளகாய், இது எல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ அது கூட கொஞ்சம் உப்பு, சோம்பு, கொஞ்சம் ஜீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயம். ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ நம்ம சேர்க்குற எல்லா ஐட்டமுமே ஹெல்த்தியானது. ஸோ முருங்கைப்பூவில் வந்து அவ்வளோ மெடிசன்ஸ் வந்து இருக்குது. ஸோ முருங்கைப்பூ உங்களுக்கு கிடச்சதுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஸோ வீட்டில் குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்கன்னா இந்த மாதிரி வடை போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஸோ டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இப்போ மிக்ஸ் பண்ணதை வந்துட்டு நல்லா வடை சைஸில் வந்து நம்ம தட்டிட்டு நல்லா எண்ணெய் காய வச்சு அதில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு பேட்ச் போடும்போது கொஞ்சம் கலண்டு கலண்டு வந்தது. ஸோ செகண்ட் டைம் நாங்கள் போடும்போது கொஞ்சம் வந்து அரிசி மாவு அது கூட சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் வடை மாதிரி போட்டு எடுத்தோம், நல்லா வந்தது. ஸோ கொஞ்சம் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம அதை அடுப்பில் இருந்து எடுத்துடலாம். நல்லா ஒரு ஈவினிங் டைமில் சுட சுட இந்த மாதிரி வடை போட்டு அது கூட டீ வச்சு குடிக்கும் போது அமிர்தமாக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.